MulliFest நேர்காணல் நிகழ்ச்சியிலே இன்று கலந்து சிறப்பிக்கின்றார் வேட்பாளர் முள்ளிப்பொத்தானை மண்ணின் சமூக சேவையாளரும் பொதுஜன ஐக்கிய முன்னணி வேட்பாளர் கௌரவ மதிப்புக்குரிய அப்சால் அவர்கள். அப்சால் அவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை பற்றி அறிமுகம் செய்யுங்கள் பார்ப்போம்.
ஆம், எனது பெயர் முசம்மில் மொஹிதீன் அகமட் அப்சால். நான் ஆரம்ப கல்வி தொடக்கம் உயர்கல்வி வரை அல் ஹிஜ்ரா மகாவித்யாலயத்தில் கல்வி கற்றேன். அதனைத் தொடர்ந்து எனது உயர்கல்விக்காக சித்தியன் புக்ஸ் நாவில் பொருளியல் டிப்ளோமா பாடநெறியை நிவர்த்தி செய்து சுமார் ஐந்து வருடங்கள் பொறியியல் பொருளியல் துறையில் கடமையாற்றி பின்னர் எனது உர நிறுவனமான ஈஸ்டர்ன் ஃபெர்டிலைசர் நிறுவனத்தின் பொது முகாமையாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அத்தோடு எனது அரசியல் பயணத்தையும் தொடர்ந்து தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன்.
சரி, கௌரவ மதிப்புக்குரிய எங்களுடைய வேட்பாளர், சமூக சேவையாளர், சமூக ஆர்வலர் மதிப்புக்குரிய முசம்மில் மொஹிதீன் அஹமட் அப்சால் அவர்களே, இன்றைய இந்த நேர்காணல் நிகழ்ச்சியிலே உங்களுக்காக சில நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டு எமது முள்ளி ஃபெஸ்டின் ஊடக பணிப்பாளர் என்ற வகையிலே நான் உங்களுக்கு இந்த சந்தோஷமான இந்த தருணத்திலே உங்களிடம் சில கேள்விகளை கேட்கிருக்கின்றேன். குறிப்பாக உங்களுடைய சமூக சேவை, கடந்த பல வருட காலமாக நீங்கள் சமூக சேவை அரசியல் ரீதியாக பல சேவைகளை செய்து இது சம்பந்தமான கருத்துக்களை கூற முடியுமா?
சமூக சேவை என்று சொல்லப்போனால் நான் பொதுவாக வெளிப்படையாக சில விடயங்களை செய்தது கிடையாது. மறைமுகமான சேவைகளையே நான் செய்துள்ளேன். அதாவது அரசியலுக்கு அப்பால் ஒரு சமூக பற்றோடு சில விடயங்களை எனது மக்களுக்காக செய்துள்ளேன்.
சரி, குறிப்பாக நீங்கள் ஆரம்ப காலத்தில் அரசியல்வாதியாக ஆவதற்கு ஆசைப்பட்டீர்களா, இல்லை பிற்போது அதாவது உங்களுடைய அது குறிப்பாக உங்களுடைய தந்தை வழியில் நீங்கள் அரசியல் பயணத்தை கொண்டு செல்ல ஆசைப்படுகின்றீர்களா? எதிர்வரும் காலங்களில் உங்களுடைய அரசியல் எவ்வாறு செல்லப் போகின்றது?
இது தந்தை வழி அரசியல் என்று பார்க்காமல், இது நான் சில எனது நான் தந்தை தந்தை என்று சொல்ல போ போகும்போது அவர் ஒரு அரசியல் ரீதியாக பல சவால்களை முகம் கொடுத்து பல அரசியல்வாதிகளோடு உறவா உறவாடி இருக்கக்கூடிய ஒருவர். திருகோணமலை மாவட்டத்திலே பெருமைக்காக சொல்லவில்லை, பல உயர் உயர் அரசியல் பீட அரசியல்வாதிகளுடன் கூட தொடர்பில் தற்போதும் இருந்து கொண்டிருக்கின்றவர். எனக்கு அதை பார்த்து ஆசை வரவில்லை. சொல்லப்போனால் நமது தம்பலகாம பிரதேசத்தை பொறுத்த மட்டும் பல அசௌகரியங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள் பல மக்கள். அவர்களை பார்க்கும்போது இவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு உள் உணர்ச்சி.
சரி மதிப்புக்குரிய அப்சால் அவர்களே, நீங்கள் தற்போது அதாவது கடந்த பொது தேர்தலிலே பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் போட்டியிட்டீர்கள்.
நிச்சயமாக
மக்களுடைய மனதில் இடம் பிடித்து பல வாக்குகளை பெற்ற நீங்கள் ஒரு இளைஞனாக, ஒரு தொழில்நுட்பான இளைஞனாக பிரதேச ரீதியாக பல்வேறு இன அதாவது மூன்று இனத்தைச் சேர்ந்த மக்களுடைய வாக்குகளை பெற்று நீங்கள் வெற்றி பெறாவிட்டால் தோல்வி அடைந்தாலும் மக்களுடைய மனதில் இடம் பிடித்தவராக ஒரு பாராளுமன்ற தேர்தலில் கேட்ட ஒரு போட்டியிட்ட ஒரு வேட்பாளர்.
நிச்சயம்.
தற்போது பிரதேச சபை தேர்தலிலே பிரதேச சபை அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன?
ஆம், நல்ல ஒரு கேள்வியை கேட்டீர்கள். பாராளுமன்ற தேர்தலிலே நான் அதை தோல்வியாக கருதவில்லை, அதை நான் ஒரு சவாலாகவே நினைக்கின்றேன். சுமார் தம்பலகாம பிரதேசத்தை மட்டுமே பிரதிநிதிப்படுத்தி நான் எனது தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டேன். அதாவது வெளி பிரதேசங்களுக்கு செல்லாமல்,
இதுக்கான காரணம் என்ன? அதுக்கான காரணம் என்ன? நீங்கள் தம்பலாம பிரதேசத்தை விட்ட காரணம் என்ன?
அதாவது நமது பிரதேசம் பிரதேசத்தை பிரதேசத்தை நாமே கட்டியெழுப்ப வேண்டும், நமது நமது பிரதேசத்திலிருந்தே ஒரு பிரதிநிதி உருவாக வேண்டும் என்ற நோக்கோடு நான் அந்த தீவிர முயற்சியில் ஈடுபட்டிருந்தேன்.
சரி, நீங்கள் தம்பலாம பிரதேசத்தை வேறு வெளிப்பிரதேசத்தை விட்டு அதாவது வெளிப்பிரதேசத்துக்கு செல்வதற்கான காரணம் என்ன? தம்பலாம பிரதேசத்தில் உருவாக இது இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்றனர். நீங்கள் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? வெளிப்பிரதேச அரசியல்வாதினால் நீங்கள் பாதிக்கப்பட்டீர்களா?
பாதி நான் பாதிக்கப்பட்டு என்று சொல்வதை விட எமது தம்பலகாம பிரதேச மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
எந்த வகையில், குறிப்பாக எந்த துறையில் நீங்கள் வெளிப்பிரதேச தம்பலாம பிரதேச மக்கள் உங்களிடம் ஏதாவது பிரச்சனைகளை கூறினார்களா அல்லது நீங்கள் கண்ணூடாக கண்டீர்களா?
ஆம், நல்ல ஒரு கேள்வி. நீங்கள் சொன்னது போல் நமது பிரதேச வளங்கள், அதாவது இப்போ சொல்லப்போனால் வேறு வேறிய பிரதேசங்களிலிருந்து வரும் பாராளுமன்ற வேட்பாளர்கள், இது பாராளுமன்றத்தை பற்றி பேசுவதற்கான இடமல்ல, நீங்கள் கேட்ட கேள்விக்காக நான் உங்களிடம் பதில் கூறுகின்றேன். பாராளுமன்ற வேட்பாளர்கள் நமது பிரதேசத்தில் உள்ள வாக்குகளை சூறையாடி கொண்டு எங்கு போகிறார்கள்? அவர்களுடைய பிரதேசத்திற்கு தான் முழு அபிவிருத்தியும் செய்ய செய்வதற்காக முழு முயற்சியாக ஈடுபடுவார்கள்.
இல்லை, நீங்கள் இவரை கூறுகின்ற காரணம் அவங்களோட பிரதேச குறிப்பாக தம்பலாம பிரதேசத்தை செய்கின்ற அபிவிருத்திகள் குறைவாக இருக்கின்றதா?
நிச்சயமாக இப்போ சுமார் ப ஐம்பது அறுபது வருடங்களாக நமது பிரதேசம் இன்னும் அதே நிலைமையில் தான் இருக்கிறது. கல்வியை எடுத்துக்கொண்டாலும், ஒரு வைத்தியத்துறையை எடுத்துக்கொண்டாலும், வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டாலும், பாடசாலையை எடுத்துக்கொண்டாலும் இதுவரைக்கும் ஒரு கல்வி வலயம் கூட நமது பிரதேசத்துக்கு இல்லை. ஒரு அபிவிருத்தி கல்வி சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் அனைத்தும் வெளிப்பிரதேசங்களுக்கே உரித்தாக காணப்படுகின்றது. ஒரு கல்வி அடைவு மட்டம் இருந்தாலும் அதனை ஊக்குவித்து அதனை மெருகூட்டுவதற்கான ஒரு ஒரு அரசியல் தலைமைத்துவம் இல்லாத காரணமே இதற்கான காரணம்.
சரி, அகமது அப்சால் அவர்களே, நீங்கள் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகிறீர்கள். இவ்வாறான இதுகளை வந்து கொண்டு தற்போது பிரதேச சபையினால் இவ்வாறான பிரச்சனைகளை பிரதேச மக்களுக்கு உங்களால் தீர்த்து கொள்ள முடியுமா?
நிச்சயமாக, ஏனென்றால் நான் எனது பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களின் போது நான் பல இடங்களுக்கு சென்றேன். அந்த தருணத்தில் மக்கள் படும் இன்னல்கள், அசௌகரியங்களை நான் நேரில் கண்டவன் தான். நான் முழு மூச்சாக ஒவ்வொரு வீடுகளிலும் என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது என்பதை கேட்டறிந்து வந்தவன் நான். இப்போது இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே சில வேட்பாளர்கள் களமிறங்கி களம் காண்கின்றார்கள். அவர்களுக்கு அவர்களை பற்றி தெரியுமோ எனக்கு தெரியாது, என்ன நிலைப்பாட்டில் அவர்கள் வாக்குகளை கேட்டு செல்கின்றார்கள் என்று. ஆனால் ஒவ்வொரு பிரதேசத்திலும்
சரி சரி நீங்கள் அவ்வாறு நீங்கள் புதுமுகங்கள் பல வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள், பழைய முகங்கள் கேட்கின்றார்கள். புதுமுகங்களை பற்றி கூற முடியும். புதுமுகங்கள் சமூக சேவை செய்தவர்களா அல்லது ஏதோ கன்ற அதாவது ஒப்பந்த வேலைக்காகவும் பணத்துக்காகவும் அவனுடைய சுகபோகங்கள் அனுபவிக்காக செய்கின்றார்களா? இவர்கள் பற்றி கூற முடியுமா?
புதுமுகங்களை நான் விமர்சிக்க முடியாது. காரணம், இப்போது உள்ளூராட்சி தேர்தல் கூட நானும் ஒரு புதுமுகமாகத்தான் இருக்கின்றேன். அதாவது அரசியலில் எனக்கு பாராளுமன்ற வேட்பாளர் என்றது ஒரு அனுபவம். அனுபவம் என்றதை விட அது மிகவும் ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தந்தது எனக்கு. அதை அதை கேட்டது போன்று அவர்களோடு ஒப்பிடுகையில் நான் ஒரு அவர்களுக்கு சீனியர் தான்.
சரி சரி நீங்கள் அத்தோடு அப்சல் அவர்களே, நீங்கள் தற்போது கேட்கின்ற இந்த பிரதேச சபை தேர்தலில் உங்களை அதாவது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்களா அல்லது நீங்கள் அவர்களுக்கு ஒரு சவாலாக பிரதேச சபையில் வெற்றி பெற்றால் ஒரு தவிசாளராக வந்தால் தம்பலாம பிரதேசத்தில் நீங்கள் ஒரு அதாவது தம்பலாம பிரதேச சபையினால் வழங்க இருக்கின்ற வளங்களை அதாவது பிரதேச மக்களுக்கு எவ்வாறான சேவைகளை உங்களுடைய கையில் திட்டமிடல் இருக்கின்றன?
நிச்சயமாக நிச்சயமாக எப்படி என்றால், இப்போது பார்க்கலாம், எல்லா வேட்பாளர்களுக்கு பின்னாலும் ஒரு செட் ஒன்று இருக்கும், கூட்டம். அவர்கள் அவர்களின் நோக்கம் இவரை வைத்து ஏதாவது செய்து கொள்ளலாம் என்ற ஒரு அடிப்படையிலே அவர்கள் இவர் நம்மட ஆள், இவருக்கு பின்னால் போனால் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு சார்ந்து கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே ஒரு வேட்பாளரின் பின்னால் சில அவரோட அக்கறை உள்ளவர்கள் போ போவதை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் எனது உள் நோக்கம் நிச்சயமாக எனக்கு பின்னால், நான் போன முறையும் அதே வார்த்தையை தான் சொன்னேன். எனது தேர்தல் பிரச்சாரம், எனக்கு பின்னால் யாரும் வரக்கூடாது, எனக்கு பின்னால் யாரும் இல்லை, எனது அதாவது எந்த முழு முழு சேவையும் வந்து மக்களுக்காக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடே நான் இந்த அரசியல் பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன்.
சரி அகமது அப்சால் அவர்களே, மக்களுடைய தேவைகளை மக்களுக்காக செய்கின்ற மக்கள் பிரதிநிதியாக நீங்கள் பிரதேச குறிப்பாக தம்பலாம பிரதேசத்தில் பல குறைபாடுகள், வீதி குறைபாடு, குறிப்பாக பல குறைபாடுகள், அபிவிருத்திகள், அபிவிருத்தி என்றாலே பல குறைபாடுகள் இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் அதாவது பிரதேச சபையில் இருக்கின்ற வருமானத்தை, குறிப்பாக கோடிக்கணக்கான வருமானம் வருகின்ற தம்பலாம பிரதேசத்தில் ஒரு உறுப்பினராக ஒரு தலைவராக வந்தால் நீங்கள் பிரதேச அதாவது வேட்பாளராக போட்டியிடுகின்றவர்கள் உங்களோடு வெற்றி பெற்றால் அவர்களுக்கு சம உரிமை வழங்குவீர்களா அல்லது நீங்கள் ஒரு தவிசாளராக வரும்போது உங்களுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது?
நிச்சயமாக ரமேஷ் மிஸ்டர் ஹலீம் அவர்களே, நீங்கள் சொல்வது போன்று அபிவிருத்தி என்று சொல்கையில் அபிவிருத்தி வீதிகள், கல்வெட் அது மட்டுமல்ல அபிவிருத்தி. நீங்கள் சென்ற ஒரு நேர்காணலில் ஒரு வேட்பாளர் தான் பாதைகள் கல்வெட்டுகள் அமைத்து கொடுத்ததாக கருத்தில் கொண்டிருந்தார். வீதி மற்றும் கல்வெட்டு அமைத்து கொடுத்தல் மட்டுமல்ல அபிவிருத்தி. அதாவது எங்கள் பிரதேசத்தில் கல்வி, எங்கள் பிள்ளைகளின் கல்வி கல்வி மட்டம், அடைவு மட்டத்தை கண்காணிக்க வேண்டும். ஆசிரியர் பற்றாக்குறை, இப்படி பல பிரச்சனைகள் நமது பிரதேசத்தில் காணப்படுகின்றது. வீதியை எடுத்துக்கொண்டால் முதலில் வந்து வீதியை போட்டுவிட்டு வடிகால் அமைப்பதல்ல அபிவிருத்தி. அதற்கான தொழில்நுட்பத்தை கையாண்டு, அதாவது ஒழுங்கான திட்டமிடல் இல்லாமல் பல அபிவிருத்திகள் நடந்து கொண்டிருக்கும் நடந்து நடந்தவை. அதனால் மீண்டும் அதே அபிவிருத்தியை செய்ய வேண்டிய நிலைப்பாடு நமது பிரதேசத்தில் காணப்படுகின்றது. காரணம் அங்கு பின்னால் கொமிஷன், அந்த இது நமது நான் ஒரு அரசியல் அரசியலை விட நான் ஒரு தவிசாளராகவோ ஒரு உறுப்பினராக வந்தால் நிச்சயமாக அது இருக்காது.
அரசியலில் சரி அகமது அப்சால் அவர்களே, நீங்கள் அதாவது மோசடிக்கு இடம் கொடுக்க மாட்டேன், கொமிசிக்கு இடம் கொடுக்க, அதாவது அதாவது எடுக்கின்ற வருமான லாபத்துக்கு பங்கு இடம் இடம் கொடுக்க மாட்டேன்னு கூறுறீங்க. இதே போன்று நீங்கள் அதாவது புதிதாக தெரிவு செய்யப்படுகின்ற வேட்பாளர் அதாவது உறுப்பினர்கள் தம்பலாம பிரதேச சபையில் இருக்கின்ற சில வெற்றிடங்கள், குறிப்பாக தம்பலாம பிரதேசத்தில் பார்க்க போனால் வீதியோர துர்நாற்றங்கள் வீசுகின்றன, மடுவங்கள், உதாரணமாக மாட்டிறைச்சி கடை பிரச்சனைகள், இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக பிரச்சனையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய நிலைப்பாடு எப்படி? நீங்கள் வெற்றி பெற்றால் உறுப்பினராக அந்த கதிரையில் அந்த ஆசனத்தில் அமர்ந்தால் உங்களால் செய்ய வேண்டிய சில திட்டங்கள் உங்களால் எவ்வாறு செய்ய வேண்டியிருக்கின்றது செய்வீர்கள்?
நிச்சயமாக நீங்கள் சொல்லும் அந்த மடுவ பிரச்சனை, காணி துர்நாற்றம் வீசுதல் போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றன. அதனை எவ்வளவு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அதனை அப்புறப்படுத்துவதற்கான, அடுத்தது அதனை பல இரசாயன கெமிக்கல்களை கொண்டு அதற்கான திட்டங்கள் என்னிடம் உள்ளது. நிச்சயமாக அதனை நிறைவேற்றி மக்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.
சரி அப்சல் அவர்களே, நீங்கள் போட்டியிடுகின்ற பொதுஜன ஐக்கிய முன்னணி கட்சியில் உங்களால் வென்றெடுத்த இந்த உறுப்பினர், அதாவது வென்றெடுக்கப்படுகின்ற இந்த உறுப்பினர், அதாவது உறுப்பினர் பதவியோ தவிசாளர் பதவியோ வெற்றி பெற்ற பின்பு உங்கள் கட்சிக்குள் ஏதாவது பிரச்சனைகள், வேறொரு கட்சிக்குள் உங்களால் சில, அதாவது வேறு கட்சிகள் இணைந்து போட்டியிடுகின்ற, அதாவது போக இருக்கின்ற சந்தர்ப்பம் இருக்கின்றதா?
நிச்சயமாக, அதாவது இப்போ ஆளும் அரசாங்கத்துடன் சில வேளை அவர்களின் நல்ல நட்சி நல்ல சிந்தனை உள்ள ஒரு அபிவிருத்திகள் வரும் பட்சத்தில் அவர்களுடன் சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படலாம். ஆனால் அது மாற்றாக இருக்கும் பட்சத்தில் எதிர்கட்சி எதிர்கட்சியின் பக்கம் சாய்ந்திருக்க வேண்டிய நிலைப்பாடு ஏற்படும்.
சரி அப்சல் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியிலே நீங்கள் முக்கியமான விடயங்களை கூறினாலும் இன்னும் சில கேள்விகளை கேட்க இருக்கின்றேன். தம்பலாம பிரதேசத்தில் குறிப்பாக பல கிராம சேவை எல்லை பிரிவில் பல உங்களை உங்களை கட்சியில் பல போட்டியாளர்கள் போட்டியிடுகின்றனர், உங்கள் கட்சியில் போட்டியிடுகின்றனர்.
நிச்சயம்
அவருடைய தற்போதைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது? மக்களுடன் மக்களாக சென்று மக்களுக்கு மக்களுடன் பேசி வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்கின்றார்களா, அல்லது அவர்கள் உங்கள் உங்களுடைய பிரச்சார நடவடிக்கை எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
எனது பிரச்சார நடவடிக்கை மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இரு இரண்டு மூன்று நாட்களில் மிக வேகமாக செயற்பட காத்து கொண்டிருக்கின்றேன். அதே போன்று எங்களது கட்சியில் போட்டியிடும் சக வேட்பாளர்களும் மற்ற வட்டாரங்களில் போட்டியிடும் சக வேட்பாளர்களும் மும்முரமான பிரச்சார இதுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இம்முறை ஒரு இரண்டு அல்லது மூன்று உறுப்பினர்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறு நிச்சயமாக உள்ளது.
சரி அப்சால் அவர்களே, மக்களுடைய பிரச்சனைகளை ஆழமாக சிந்தித்து மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு திறமையான ஒரு அரசியல்வாதி, ஒரு சமூக சேவையாளர், ஒரு கல்விமான், முக்கியமான ஒரு பதவியிலே பல முக்கியமான ஒரு கம்பெனி ஒன்றில் ஒரு முகாம் முகாமையாளராக இருக்கின்றது இருக்கும். எதிர்காலத்தில் உங்களுடைய குறிப்பாக தம்பலாம பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுடைய அதாவது அடிமட்டத்தில் இருக்கின்ற கிராமப்புறங்களில் இருக்கின்ற மக்கள் கஷ்டப்படுகின்றார்கள் என்று கூறுகிறீர்கள். கல்வியில் கஷ்டப்பட பல துறைகளில் கஷ்டப்படுகின்றார். அபிவிருத்தி என்றாலே பல பல விடயங்களை கொண்டதுதான் அபிவிருத்தி. அதே போன்று நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடு, பிரதேச சபையில் இருக்கின்ற வருமானங்கள், உதாரணமாக போலீஸ் நிலையத்தில் இருக்கின்ற வருமானம், புகையிரத நிலையத்தில் இருக்கின்ற வருமானம், சந்தையில் இருக்கின்ற வருமானம், மாட்டிறைச்சி கடையில் இருக்கின்ற வருமானம், இந்த வருமானத்தை கொண்டு பிரதேச சபையில் கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் செய்த சில சேவைகள் குறைவாக இருந்தாலும் செலவுகள் கூடுதலாக இருந்தது. உங்களால் சில திட்டங்களை நீங்கள் எவ்வாறு முன்னெடுத்து செல்வீர்கள்?
நிச்சயமாக ஹலீம், நாங்கள் எவ்வாறு என்றால், பிரதேச சபையில் வரும் வருமானத்தை மட்டும் எங்களால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. எங்களாலும் செய்யக்கூடிய சில சேவைகள், நிதி உதவிகளை கட்டாயம் நிச்சயமாக செய்தே ஆக வேண்டும். அதாவது எனது நிறுவனத்தின் ஊடாக எனது அதாவது லாப பங்கிலிருந்து இரண்டு வீதம் பொதுமக்களுக்காக இன்று வரை நான் ஒதுக்கி கொண்டு தான் இருக்கின்றேன். அது மறைமுகமாக அதன் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷால்லா எதிர்வரும் காலங்களில் கூட நாங்கள் உரம் கூட சில குறைந்த விலையில் மக்களுக்கு, விவசாயிகளுக்கு வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம்.
சரி, கௌரவ மதிப்புக்குரிய அப்சால் அவர்களே, நீங்கள் எவ்வாறு உங்களுக்கு தெரியும், நாட்டின் பொருளாதாரத்தை கொண்டு செல்கின்ற ஒரு செயல்திட்டமாக வீட்டுக்கு வீடு என்ற மாதிரி வீட்டில் வீட்டு தோட்டம் செய்கின்ற செயல்முறையை பலர் செய்கின்றார்கள். இருந்தாலும் அது மந்த அதாவது மந்த கதியிலே சென்று கொண்டிருக்கின்றது. வீடுகளிலே சில வெளிநாட்டு பணங்கள், குறிப்பாக பணங்கள் இப்போது இலகுவாக பெறக்கூடிய காட்டை போட்டால் பணங்கள் உடன் வரக்கூடிய மாதிரி, அதாவது சொகுசாக சில வீடுகளில் பெண்கள் ஆண்கள் சிலர் சொகுசாக வாழ்கின்றார்கள். எதிர்காலத்தில் உங்களுடைய கம்பெனியை வைத்து வீட்டு தோட்டங்கள் சம்பந்தமான உங்களுடைய எவ்வாறு வீட்டு தோட்டங்களை முன்னெடுத்து செல்ல முடியும், உங்களால் செய்ய முடியுமா?
நிச்சயமாக நீங்கள் எனது வீட்டு தோட்டத்தை வந்து பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். சுமார் என்னிடம் என் நான் உதாரணத்துக்கு என்னிடம் நூறு கன்றுகள் மிளகாய் செடி நான் செய்து கொண்டு இப்போது கூட நான் பறித்து கொண்டிருக்கின்றேன், அறுவடை செய்து கொண்டிருக்கின்றேன். அதன் அடிப்படையில் சில சில வீட்டு பெண் வீட்டை பெண்கள் பராமரிக்கக்கூடிய வீடுகளுக்கு சில பேக்கெட் மற்றும் சீட்ஸ் கொட்டைகளை கொடுத்து அவர்கள் இப்போது அதனை பராமரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நிச்சயமாக சில வறுமை கோட்டிற்குள் வாழும் குடும்பங்களுக்கு வீட்டுத் தோட்டம் அமைப்பதற்கான சில ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றேன்.
சந்தோஷம் சந்தோஷம்
அதாவது அந்த அடிப்படையில் க்ரோ பேக்ஸ் மற்றும் அதற்கான அந்த சீட்ஸ், உரம் அதனை இலவசமாக வழங்கி வைத்துள்ளேன். அதன் அதனூடாக பயனடைந்தும் கொண்டிருக்கின்றார்கள்.
சந்தோஷம் அப்சால் அவர்களே, வேட்பாளரே, பொதுஜன ஐக்கிய முன்னணியுடைய வேட்பாளர் கௌரவ மதிப்புக்குரிய அப்சால் அவர்கள், இன்றைய நிகழ்ச்சியிலே உங்களுக்கு இன்னும் பல கேள்விகளை கேட்கிறேன். குறிப்பாக சொல்லப்போனால் ஆளும் தரப்பினரும் சிறுபான்மை கட்சியினரும், நீங்கள் பெரும்பான்மை கட்சியைச் சேர்ந்த ஒரு வேட்பாளர், தற்போது சிறுபான்மையைச் சேர்ந்த பல கட்சிகள் போட்டியிடுகின்றன. குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், அகில இலங்கை ஐக்கிய மக்கள், அதாவது சில கட்சிகளிலே போட்டியிடுகின்றார்கள். அதே போன்று நீங்கள் பெரும்பான்மை கட்சியோடு போட்டியிடுகின்ற அவர்கள் வெற்றி பெற்றால் உங்களால் அவர்களுக்கு உதவிகள், அதாவது அவர்களோடு சேர்ந்து பயணிக்க முடியுமா?
நிச்சயமாக அரசியலில் யாரும் பகைவர்கள் கிடையாது. அந்த அடிப்படையில் நிச்சயமாக அவர்களுக்கு என்னால் இயலுமான உதவிகளை அவர்களுக்கும் வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன்.
சரி, உங்களுக்கு தெரியும், தம்பலாம பிரதேசத்திலே பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பலர் புது புதுமுகங்கள் கேட்கின்றார்கள். இம்முறை கேட்கின்ற எல்லாம் புதுமுகங்கள்.
நிச்சயம்
அந்த புதுமுகங்களில் உங்களின் முகமும் புதுமுகமாக இருக்கின்றது. எதிர்காலத்தில் அந்த ஆசனத்தில் அமரும்போது அமர் அதாவது அமர்கின்ற வேளையிலே அமர்ந்தால் மக்களுக்கு உங்களால் எவ்வாறான அபிவிருத்தி, குறிப்பாக நீங்கள் பிரதேச சபையில் இருந்து கொண்டு சேவை செய்வீர்களா அல்லது உங்களுடைய வட்டாரத்தில், குறிப்பாக நீங்கள் கேட்கின்ற முள்ளிப்பத்தானை வடக்கில் மூவாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகளை கொண்ட அந்த வட்டாரத்தில் ஐந்து கிராமங்களை கொண்ட அந்த வட்டாரத்திலே நீங்கள் எவ்வாறு உங்களுடைய எதிர்கால சேவைகள் எவ்வாறு நடைமுறை கொண்டு வருவீர்கள்?
நிச்சயமா நல்ல ஒரு கேள்வி ஹலீம் அவர்களே. எனது சுய விருப்பத்தோடு நான் எந்த ஒரு முடிவையும் எடுப்பதாக இல்லை. நிச்சயமாக எனது வட்டார மக்களை கலந்தாலோசித்து அவர்களுக்கு என்ன தேவை இருக்கின்றது என்பதை அறிந்து அவர்களுக்கு நிச்சயமாக அவர்களுடைய நூறு வீத தேவைகளையும் நிவர்த்தி செய்வதற்காக நான் பல திட்டங்களை முன்வைக்கின்றேன். நிச்சயமாக அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வார்கள். மற்றது அவர்களுடன் அவர்களின் கருத்துக்கு அமைவாகவே அனைத்தும் நடக்கும் என்பதில் எந்த ஒரு
சரி, மதிப்புக்குரிய அப்சால் அவர்களே, உங்களுடைய எதிர்கால அரசியல் திட்டங்கள் தற்போது வீடு வீடாக செல்கின்ற போது மக்களுக்கு அதாவது கைடு, அதாவது அவங்களுடைய உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்று கூறுவார்கள், அந்த விஞ்ஞாபனத்தை நீங்கள் வெளியிட்டுள்ளீர்களா? விஞ்ஞாபனம் எதிர்காலத்தில் கொடுக்க இருக்கின்றீர்களா? உங்கள் விஞ்ஞாபனத்தில் உள்ளக்கூடிய சில விடயங்களை கூறுங்கள் பார்ப்போம்.
விஞ்ஞாபனம் இன்னும் தயாராகவில்லை. விஞ்ஞாபனம் ஈரோடு இரு இரண்டு நாட்களில் நிச்சயமாக தயாராகிவிடும். அதன் அடிப்படையில் எனது விஞ்ஞாபனத்தில் உள்ள சில ஓரிரண்டு வரிகளை சொல்கின்றேன். நிச்சயமாக எமது பிரதேசத்தில் கல்வி கல்வி மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. வறுமை கோட்டின் கீழ் வாழும் சகல குழந்தைகளுக்கும் கல்வி கல்வியை மேம்படுத்துவதற்காக ஒவ்வொரு வருடமும் அவர்களுக்கான கல்வி உபகரணங்களை வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். அது தவிர
சரி, கௌரவ மதிப்புக்குரிய அப்சால் அவர்களே, நீங்கள் பதவிகள் அதாவது எதிர்கட்சியிலோ ஆளுங்கட்சியிலோ, அதாவது நீங்கள் உங்களுடைய வேட்பாளர் வேட்பாளர் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் அது உங்களோட சேர்ந்து வருகின்ற போது அதை வெற்றி பெற்றார் அவர்களிடம் பயணிக்கின்ற போது நீங்கள் எதிரணியில் அதாவது ஆளும் தரப்பினோடு நீங்கள் சேர்ந்து செயற்படுவதற்கு தயாராக உள்ளீர்கள், எதிரணியில் சேர்ந்து தயாராக இருக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கும்?
எனது எங்கள் எங்களது கட்சியில் வெற்றி பெறும் உறுப்பினர்களோடு கலந்து ஆலோசித்து நிச்சயமாக தனி முடிவு எடுக்கக்கூடிய கட்சி ரீதியின் அடிப்படையில் தனி முடிவு எடுக்க கஷ்டமாக இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களோடு சக வேட்பாளர்கள் கலந்து ஆலோசித்து அதற்கான தீர்வுகளை நாங்கள் வழங்குவோம்.
சரி, எதிர்காலத்தில் நீங்கள் அதாவது பிரதேச சபையில் ஒரு தவிசாளராக உறுப்பினராக வரும்போது நீங்கள் அதாவது உங்களுக்கு வழங்கப்படுகிற சம்பளத்தை நீங்கள் யாருக்கு உங்க நீங்கள் அதாவது சம்பளத்தை பெறுவீர்களா அல்லது சம்பளத்தை அதாவது மக்களுக்காக செலவழிப்பீர்களா? நீங்கள் ஒரு சமூக சேவையாளர்ன்றதை பல இடங்களில் பேசுகின்றார்கள். அதாவது எந்த இடத்தில் போனாலும் அப்சால் என்றவர் ஒரு நல்ல பிள்ளை, அதாவது நல்ல குணத்தை உள்ளவர், நல்ல பேசக்கூடியவர், நல்ல ஒரு உள்ளங்கள் உள்ளம் கொண்டவர் என்று சொல்லி பலராலும் பேசப்படுகின்றார்கள், பேச பேசுகின்றார்கள். பள்ளிகளிலே, பசார்களிலே, பல இடங்களில் பேசுகின்றார்கள். அதே போல் நீங்கள் உங்களுடைய அதாவது பிரதேச சபையினால் பிரதேச சபை வென்று அதாவது பிரதேச சபை உறுப்பினராக தவிசாளர் வந்தால் உங்களுடைய சம்பளத்தை நீங்கள் மக்களுக்காக தியாகம் செய்வீர்களா அல்லது நீங்கள் ஏதாவது உங்களுடைய வழிகள் எவ்வாறு இருக்கும்?
நான் நேற்று கூட ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். நிறைய புதிய வேட்பாளர்கள் எனது சம் அதாவது அவர்களுடைய சம்பளத்தை எடுக்க மாட்டார்கள் என்று. சம்பளம் ஒன்று சம்பளம் என்று ஒன்று அங்கு இல்லை நிச்சயமாக. அதாவது ஒவ்வொரு மாதா மாதமும் கூடும் மீட் அதாவது கூட்டத்துக்கு சென்றால் மட்டுமே அந்த தொகையை வாங்குவதற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நிச்சயமாக எனக்கு கிடைக்கும் அந்த பணத்தை நான் சொன்னது போல் விஞ்ஞாபனத்தில் அந்த சொன்னேன். அது வந்து நிச்சயமாக எங்களோட பிரதேச பிள்ளைகளின் கல்விக்காகவே பயன்படுத்தப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
நன்றி கௌரவ மதிப்புக்குரிய அப்சால் அவர்களே. உண்மையில் நாம் பாராட்டக்கூடிய விடயம், உண்மை உண்மையில் அரசியல்வாதிகள் என்றாலே உழைப்பதற்கு, தன்னுடைய பொக்கெட்டில் போடுவதற்கு, அவருடைய குடும்பத்தை பார்ப்பதற்கு, சொகுசா வாழ்வதற்கும் சிலர் சில பதவிகளை கூட துறந்து சிலர் இழைகின்றார்கள். சேவை செய்வதற்காக வந்து சிலர் உழைப்பதற்காக செய்து கொண்டோம்.
உழை உழைப்பதற்கான சந்தர்ப்பம் மிகவும் அரிதிலும் அரிது. நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கான நியமத்தை தந்துள்ளான்.
சரி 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 கௌரவ மதிப்புக்குரிய அப்சால் அவர்களே, எதிர்வரும் பிரதேச சபை தேர்தலிலே நீங்கள் வெற்றி பெறுவதற்கு எதிர்வரும் அதாவது இந்த போ போட்டியில் பல சவால்களை முறியடித்து நீங்கள் பல பல திட்டங்களை கொண்டு செல்வதற்கு பல தயாரிப்பு பெய்து சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
நாங்கள் இன்ஷா அல்லாஹ்
எதிர்வரும் தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நிகழ்ச்சியிலே இன்னும் ஒரு ஒரு சில கேள்விகளை கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்வதெல்லாம் என்று நினைக்கின்றேன். மதிப்புக்குரிய அப்சல் அவர்களே, எதிர்வரும் பிரதேச சபை தேர்தல் அதாவது தற்போது பிரச்சாரங்களில் மேடைகள் சில இடங்களில் வீடு வீடாக சென்று சில துண்டு பிரசுரங்களை அளித்துக் கொண்டு பல செலவுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் வேட்பாளர்கள். அநியாயமான முறையிலே காசு செலவழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களால் நீங்கள் இதுவரைக்கும் எவ்வளவு ரூபாய் செலவழித்தீர்கள் என்பதை கூற முடியுமா?
நான் நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல் மற்ற வேட்பாளர்கள் இன்னும் அந்த அளவு ஒரு செலவை நான் ஈடுபடுத்தவில்லை. நிச்சயமாக ஒரு சின்ன கார்டு மட்டுமே என்னால் அளிக்கப்பட்டுள்ளது. அதை இன்ஷா அல்லாஹ் திங்கள் முதலிருந்து எனது பிரச்சார பணிகள் மும்முரமாக இருக்கும் என்பதன் அடிப்படையில் சுமார் பன்னெண்டாயிரம் மட்டும் செலவாகியுள்ளது எனக்கு.
சந்தோஷம். நீங்கள் காசு அதாவது வீண் செலவுகள் செய்யாமல் சுமூகமான முறையிலே நேர்த்தியான முறையிலே செய்ய ஆசைப்படுகின்றேன்.
நான் கடந்த காலங்களில் பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களில் கூட மிகவும் குறைந்த செலவிலேயே நான் சில பிரச்சார இதுகளை கையாண்டேன். அதில் கூட சுமார் ஐந்து லட்சம் ஐந்து லட்சங்கள் தான் செலவானது. மற்ற பெரும் பெரும் கட்சிகள் கோடிக்கணக்கில் செலவழித்தார்கள். இருந்தும் எனது அந்த பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்களில் பல பல நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொண்டு அத்தோடு நிறைய வாக்குகளை தந்திருந்தார்கள் மக்கள். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, மதிப்புக்குரிய அப்சால் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே மிகவும் சுறுசுறுப்பாகவும் கேட்ட கேள்விக்கு அழகான முறையிலே அவருடைய பதிலை நேர்த்தியாக தந்தமைக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சிகள் என்னுடைய நிறுவனத்தின் ஊடாக அதாவது எந்தவித வருமானமும் எதிர்பார்க்காத, எந்த ஒரு பணம் எதிர்பார்க்காமல் மூவின அதாவது வேட்பாளர்களை மையமாக வைத்து ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் இந்த நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு வேட்பாளர்களையும் இனங்கண்டு நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் உங்கள் பிரதேசத்தில் அதாவது வேட்பாளராக போட்டியிருக்கின்றீர்களா, கட்சி இடமதமின்றி எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்களும் கலந்து கொள்ளலாம். அதே போன்று எங்களுடைய கௌரவ மதிப்புக்குரிய அப்சல் அவர்கள் கலந்து சிறப்பித்தமைக்கு நன்றி. எதிர்வரும் தேர்தலிலே அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளோடு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இன்னும் பல சில கேள்விகள் உங்களால் சில கேள்விகள் இருக்கின்றதா? அதாவது கேள்விகள் ஏதாவது உங்களோட பதிலளிக்க வேண்டுமா, சொல்ல வேண்டுமா, சில இருக்கின்றதா? கூறுங்கள்.
சுருக்கமாக சொல்ல போனால் எங்கள் பிரதேசத்தில் முள்ளி ஃபெஸ்ட் முள்ளி ஃபெஸ்ட் எனும் நிறுவனத்தின் முகாமையாளர் சாரி தவிசாளர் மிஸ்டர் ஹலீம் அவர்கள் மிகவும் சுறுசுறுப்பாக நமது பிரதேசத்தில் ஒரு மீடியா துறையை மையமாக கொண்டு இயங்கி வருகின்றார். எனவே நிச்சயமாக எதிர்காலத்தில் உங்களுக்கு நமது முள்ளி ஃபெஸ்ட் எனும் மீடியா துறை எதிர்காலத்தில் சிறப்பாக செயற்பட வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு பல பிரதேசங்களில் பல மீடியா துறைகள் மேலோங்கி காணப்படுகின்றது. எதிர்கால திட்டங்களில் உங்கள் முள்ளி ஃபெஸ்ட் மீடியா சிறப்பாக விளங்கும் என்று எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அடுத்தோடு எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்த முள்ளி ஃபெஸ்ட் நிறுவனத்தின் தவிசாளர் மிஸ்டர் ஹலீம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி அப்சல் அவர்களே. இந்த நிகழ்ச்சியிலே மிகவும் நேர்த்தியாகவும் அது சுறுசுறுப்பாக அவருடைய நான் கேட்ட கேள்விக்கு பதிலளித்தமைக்கு நன்றி. எதிர்வரும் காலங்களில் நீங்களும் அதாவது போட்டியிடுகின்ற இந்த வேட்பாளர் அதாவது உள்ளூராட்சி சபை தேர்தலை வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். ஐபுவன்.